இப்போ ரெண்டு பேரில் யார் சாப்பிட போகிறீங்க? சரி, நானே எடுத்து கொடுக்குறேன். நாங்கள் வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவோம். வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சமத்து. சாப்பிட்டே இருங்க. ஒருத்தவங்க இங்கே நைஸாக வர பார்க்குறாங்க. அவங்க யாருன்னு இப்படியே காமிக்கிறேன். நீங்கள் சாப்பிடுங்க. இருங்க இருங்க, தரேன் ஒரு நிமிஷம். நான் திரும்பிக்கோங்க. என்ன பண்ணுறீங்க? நீங்களும் சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? தண்ணி குடிக்கிறீங்களா? சமட்டு. நீங்கள் சாப்பிட்றீங்களா? நீங்கள் சாப்பிட்றீங்களா? வாங்க, இங்கே இங்கே வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் இங்கே வாங்கடி பட்ட.